ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது நன்மைகள் செய்ய தூண்டும் தனுசு வீட்டு கிரகங்கள். இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்துல இயற்கை சுபர்கள், இயற்கை பாவிகள் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரித்து வச்சிருக்காங்க கிரகங்கள்லாம். இதுல சுபர்களின் தலையாயவர், அதாவது முதன்மையானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குரு பகவான் தான். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு மனிதனின் பாக்கியங்களை, அதாவது அவனுடைய முற்பிறவி நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய இடமாக தனுசு வீடு தான் இருக்கு. இந்த தனுசு வீட்டின் ஆட்சி நாயகன், மூலத்திரிகோண நாயகனா குரு பகவானை தான் வச்சிருக்காங்க. இதுல இருந்தே தெரியும் உங்களுக்கு குரு எந்த அளவுக்கு சுபகிரகம் அப்படிங்கிறது. அதே மாதிரியே காலபுருஷனுடைய கர்மாவின் பலன்களை அனுபவிக்கிற வீடா மகரத்தை வச்சிருப்பாங்க. இந்த வீட்டின் ஆட்சி நாயகனாக சனி பகவானை வச்சிருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் தான் மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, உங்களுடைய வாழ்வியலை தீர்மானிக்கும் மிக முக்கிய கிரகங்கள். இதுல இவங்க ரெண்டு பேருமே வந்து வருடக்கோள்கள் அப்படிங்கிறதை மறந்துடக்கூடாது. இந்த தனுசு வீட்டின் நாயகனான குருவின் வீட்டில வந்து நவ கிரகங்கள்ல எந்த கிரகம் அமர்ந்தாலும் சரி பெரும் அளவுக்கு கெடுதல்களை தராது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா இதுலயும் ஒரு நுணுக்கம். ஒரு மிதுன லக்ன கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு இவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறக்கூடியவர் ஆகிறார். இந்த வீடு கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய வீடா இருக்கும். அதுலேயும் மிதுன லக்னத்துக்கு ரொம்ப டாப் மோஸ்டா இருக்குங்கிற போது இங்கே மட்டும் குரு தனிச்சு உட்கார்ந்து இருந்தார்னா திருமண பந்தம், சமுதாயத்துக்கும் இவர்களுக்குமான தொடர்பு நிலைகள்ல சில பாதிப்புகளை ஏற்படுத்துவார். இது ஒரு நம்ம கண்கூடா பார்த்த உதாரணம். புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவர், மிதுன லக்னம், ஏழாம் இடத்துல குரு தனித்த நிலையில் இருக்க திருமண பந்தத்திற்குள் இணையவும் இல்லை, சமுதாயத்தோடு பெரும் அளவு ஒட்டவும் இல்லை அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்த்த ஒரு விஷயம். இதை தாண்டி புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொருளாதார வெற்றிகள், சமுதாயம் தலை வணங்கத்தக்க உயரம், இவைகளை நிச்சயமாக இங்கே அமரும் கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்கள் லக்னத்திற்கு பாவக்கோள்கள் கூட இயற்கை பாவிகளாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்தின் பாவிகளாக இருந்தாலும் சரி, தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கும் நிலையில் பெரும் கெடுபலன்களை தருவதில்லை. இங்கே அமரக்கூடிய சூரியன் அதிகாரம், பதவி, அந்தஸ்து, பொருளாதாரம், நல்ல தகப்பன், தகப்பனாதி வர்க்கத்தினால் முன்னேற்றம், அரசாங்க வேலை போன்ற சுப பலன்களை தருகிறார்.
தனுசு வீட்டில் அமரும் சந்திர பகவானும் விவசாயத்தினால் ஆதாயம், தாயாதி வர்க்கத்தினால் முன்னேற்றம், பிரயாணங்களினால் ஆதாயம், கற்பனை திறனால் முன்னேற்றம், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட துறைகளில் வெற்றி பெறுவது, வெண்மை நிற பொருட்கள், பால் பொருட்கள், கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் வெற்றி பெறுவதுங்கிற மாதிரியான சுப பலன்களையே வாரி வழங்குவார். இந்த வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் பகவான் இராணுவம், மருத்துவம், காவல்துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ், கட்டிடம், பொறியியல் போன்ற துறைகளில் லாபம், ரியல் எஸ்டேட் தொழிலில் வெற்றிகரமான மனிதர்களாக திகழ்வது, சகோதர வர்க்க உறவின் மூலம் நட்பு, அதன் மூலம் வளர்ச்சி, முன்னேற்றம், நல்ல திடகாத்திரமான உடல் அமைப்பு, வலுவான உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், செல்வம், செல்வாக்கு, புகழ், கௌரவம் போன்றவற்றை கொடுக்கிறார். உங்க லக்னத்துக்கு அவர் எதிரியா வேணாலும் இருக்கலாம். ஒரு உதாரணம், கன்னி லக்ன ஜாதகம்னு வச்சுக்குவோம். இவருக்கு செவ்வாய் அட்டமாதிபதி, செவ்வாய் திசை வாழ்க்கையில வரப்போகுதுன்னு எடுத்துக்கலாம். இவருக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காரா, நிச்சயமா இந்த திசையில வீடு கட்டுவார், இடம் வாங்குவார், சகோதரர்கள் மூலமா சில நன்மைகள் இருக்கும். அப்ப தனுசு வீடுங்கிறதே ஒரு டிஃப்ரெண்டான அமைப்பு தான். அதற்கான விளக்கம் தான் நான் முதல்ல கொடுத்தது. இது காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானம், காலபுருஷனுடைய பாக்கியாதிபதி குரு. அப்ப பாக்கியஸ்தானமும் அதுதான், பாக்கியாதிபதியும் அவரே தான். அதனால அந்த வீட்டில் அமரும் கிரகங்கள் எப்போதும் ஒரு தனித்துவமான கெடுபலன்கள் அற்ற நிலையை தரும். மேக்சிமம் தனுசுல இருக்க கிரகம் தசை நடத்துதா நீங்க நிம்மதியா இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, ஒரு ஜாதகத்துல தனுசுல அதிகமான கிரகங்கள் இருக்கா, அவர் வாழ்நாள் முழுக்க பாக்கியங்களை அனுபவிக்க போறாருன்னு அர்த்தம். உங்க லக்னத்துக்கு அவர்கள் எதிரிகள் ஆயிட்டாங்களே, மோசமா வந்துட்டாங்களேன்னு கூட நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. புகழ், கௌரவம், ஆயுள் பங்கம் இருக்காது. புகழுக்கோ கௌரவத்திற்கோ பங்கம் வராது. ஆயுள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நிச்சயமா எடுத்துக்கலாம். விதி விலக்காகவும் நான் ஒரு விளக்கத்தை சொல்லிட்டேன். தனிச்சு குரு மட்டும் இங்க இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை மிதுன லக்னக்காரர்களுக்கு மட்டும் கட கன்னி லக்ன, அதாவது மிதுன லக்னத்துக்கு நூறு சதவீதம் பண்ணிவிடுவாரு, கன்னி லக்னத்துக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பண்ணுவார். இந்த ரெண்டு லக்னங்கள் தாண்டி வேற மீன லக்னக்காரங்களுக்கெல்லாம் அவர் லக்னாதிபதி வெறும் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. அதனால அதை பெருசா எடுத்துக்க வேண்டியது. புதன் இந்த வீட்டில் அமரும் போது புத்திசாலித்தனம், உயர்கல்வி மேன்மை, கற்பித்தல், கற்றுக்கொள்ளுதல், தான் பெற்ற அறிவை மற்றவர்களுக்கு விளங்க கூறுதல், நல்ல புகழ்பெற்ற ஆடிட்டரா இருக்கிறது, வக்கீலா இருக்கிறது, கணக்கு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறது, பேங்கிங் செக்டார்ஸ்ல இருக்கிறது, கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு சார்ந்த துறைகள்ல இருப்பதுங்கிற மாதிரி நல்ல பலனை தான் கொடுப்பார். அதுக்கடுத்தபடியே பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் இங்கே இருக்கும்போது நல்ல வாழ்க்கை துணை, சொகுசான வாழ்க்கை, நியாயமான வழிகளில் வாழ்வியலில் முன்னேற்றத்தை பெறுவது, திருமணத்துக்கு பிறகு முன்னேற்றம், பெண் குழந்தைகளினால் ஆதாயம், சகோதர வர்க்கத்தினால நல்ல முன்னேற்றங்கள், பெண் சகோதரிகள் மூலமான யோக வாழ்ப்பு வளர்ச்சி, கலைத்துறையில் சாதிப்பது, ஹோட்டல் பிஸ்னஸ், மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள், கற்பனா சக்தி, கவர்ச்சிகரமான தொழில்கள், அதன் மூலம் ஆதாயம் கிடைப்பதுன்னு நல்ல பலனை கொடுத்துருவார்.
குருவே இங்க இருக்கும்போது கேட்கவே வேண்டியதில்லை. அவர் கேந்திரத்துக்கு அதிபதியா இல்லாத நிலையில நிச்சயமாக பெரிய மனுஷத்தன்மை, தெய்வ அனுகூலம், நல்ல தகப்பனார், தகப்பனாதி வர்க்கத்தினால முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள், கல்வி அறிவினால மேன்மை, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பு, நீதிபதி, நிதித்துறை உயர்ந்த பதவிகளில் அமர வைத்து அழகு பார்ப்பது, அரசாங்கத்தின் பெரும் பதவிகளில் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்களை கொடுக்க பெறுவது, அதிகாரத்தில் உள்ளவர்களிடத்தில் நீங்கள் தொடர்போடு இருப்பதுங்கிற மாதிரி நல்ல பலன்களை தருவார். குழந்தைகள் மூலமா வளர்ச்சி இருக்கும். புகழ்பெற்ற குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புகழ்பெற்ற குழந்தைகள், குழந்தைங்களாலேயே நம்ம புகழ் அடைகிறது. சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பிரபலமான ஆளாக மாறக்கூடிய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் அமைப்பு இங்கே இருக்கும். பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். சனி உட்கார்ந்துறார் தனுசுல, பிரச்சனை இல்லைங்க. நல்ல வேலை, நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், உங்களுக்கு வேலை செய்வதற்கான பணியாட்கள், இரும்பு தொழில்களில் ஆதாயம், சுரங்க தொழில்களில் ஆதாயம், வெளிநாட்டு பிரயாணத்தில் ஆதாயம், பூமிக்கடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள்னால ஆதாயம், கனிம வளங்கள் மேம்படுவது, இரும்பு, மெட்டீரியல்ஸ், கேஸு, ஆயில் இந்த மாதிரியான துறைகள் ஆதாயம், குப்பை கூளங்கள்ல இருந்து கூட பணம் கிடைப்பது, இந்த பழைய பொருட்களை சேகரிப்பது, அதன் மூலம் பெரும் லாபம் பெறுவதுங்கிற அமைப்பெல்லாம் இந்த சனி வந்து தனுசுல உட்கார்ற போது கிடைக்கும். கலைப்பொருட்கள்னால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகிதைகள் உண்டாகும். சூரியன் பார்த்தாச்சு, சந்திரன் பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு, புதன் பார்த்தாச்சு, சுக்கிரன் பார்த்தாச்சு, குரு பார்த்தாச்சு, சனி பகவானும் பார்த்தாச்சு. மீதி இருக்கிறவங்க பாம்பு கோள்களான ராகு கேது. ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னன்னா, ராகுவோ கேதுவோ தனுசுல கெடுக்கிறது இல்லைங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். மற்ற கோள்கள்லாம் கூட ஒரு மாதிரி, சனி மற்றும் ராகு கேது இந்த மூணு பேரும் கடும் பாவிகள் அப்படின்னு நம்ம வர்ணிக்கிறோம். அந்த பாவக்கோள்கள் கூட தனுசுல உட்காரும்போது உங்களுக்கு வாரி வழங்கும் தன்மை கொண்டவர்களாகவே இருப்பாங்க. தனுசுல அமரக்கூடிய ராகு வெளிநாட்டு பிரயாணத்தை கொடுப்பார், கம்ப்யூட்டர் துறையில சாதனையை குறிப்பார், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய துறைகளில் வெற்றி வாய்ப்புகளை தருவார், செயற்கை நுண்ணறிவுனால நீங்க வாழ்வியலில் முன்னேற வைப்பார், டாலர்ஸ்ல சம்பாதிக்க வைப்பார், பங்குச்சந்தை ஆதாயத்தை கொடுப்பார். நீங்க பங்குச்சந்தையில ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதனோ குருவோ ச ராகுவோ தனுசுல உட்காந்துருப்பாங்க. புதன், குரு, ராகு இந்த மூணு பேரும் யாராவது ஒருத்தர் தனுசுல உட்கார்ந்தவங்களுக்கு மோஸ்ட்லி பங்குச்சந்தை வரும். அவர்களால் அதில் சக்சஸ் பண்ண முடியும். நீண்ட கால முதலீட்டில் வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நல்ல பாட்டன் பாட்டியை ஏற்படுத்துவார். பூர்வீகத்தினால சில ஆதாய நன்மைகள் இருக்கும். பேர் சொன்னால் தெரியுங்கிற அளவுக்கு பெருமையும் புகழும் கௌரவமும் அந்தஸ்தும் தருவாங்க. நீண்ட காலம் வெளிநாட்டில் வசிக்க வைக்கிற யோகிதை கொடுப்பார். கேது பகவான் தனுசுல அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. கேது தனுசுல அமர்ந்தா மருத்துவத்துறை சாதனைகள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், ஆன்மீக நாட்டம், தெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு, புகழ்பெற்ற கைராசியான மருத்துவர்களை உருவாக்கும் அமைப்பு போன்றவற்றையும் கொடுப்பார்.
பாட்டனாதி வர்க்கம், பாட்டி வர்க்கம் அப்படின்னு அம்மா வழியில இருக்கக்கூட பாட்டன் பாட்டிகள் மூலமாக ஆதாயமும் முன்னேற்றமும் பொருளாதார வெற்றியும் அந்த வகையில பேர் சொன்னால் தெரியுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். இதுவும் வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது. பரதேச வாசத்தை சில நிலைகளில் தந்தாலும் கூட அதில் கூட மற்றவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில நன்மைகள் தரக்கூடிய அமைப்பாகவே வழங்கும். ஆக மொத்தம் தனுசு வந்து அங்க வர கிரகங்களை எல்லாத்தையும் நன்மைகள் செய்ய தூண்டும், நன்மைகள் செய்யறதுக்கு வந்து உந்தி தள்ளும். நீங்க இங்க இருந்துகிட்டு கெடுதல் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு கொடுக்கும். மொத்தத்தில் தனுசில் அதிக கிரகங்கள் இருந்தாலும் தனுசில் நின்று ஒரு கிரகம் உங்களுக்கு நீண்ட தசை நடத்தினாலும் நீங்கள் பாக்கியங்களை அனுபவிக்க போகிறீர்கள். அந்த கிரகத்தின் காரகத்துவங்களின் ரீதியாக, ஆதிபத்திய ரீதியாக அல்ல, காரகத்துவங்களின் ரீதியாக பலன்களை நல்ல முறையில் அனுபவிப்பீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.